வணக்கம் dinakuyil செய்திகள். மது உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பயன்பாட்டிற்கு தடை விதித்து ஊர்க்கட்டுப்பாடு விதித்துள்ள மீமிசல் கிராமம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள மீசல் கிராமத்தில் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை பள்ளி, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், முதியோர்கள், ஆண்கள் உட்பட யாரும் பயன்படுத்தக்கூடாது என கிராம கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மீசல் கிராமத்தில் மது அருந்துபவர்கள், போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை அவ்வப்பொழுது எழுந்து வந்துள்ளது. இதனால் பெண்கள் அச்சமடைந்து தங்களது வீட்டை விட்டு சுதந்திரமாக வெளியே வந்து வெளியூர் செல்வதை தவிர்த்து வந்தனர். இதன் காரணமாக கிராமத்தில் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக கிராம ஊர் கூட்டத்தில் மது அருந்துபவர்கள், போதைப் பொருட்கள் பயன்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் வெளியூர் சென்று பயன்படுத்த வேண்டும், மாறாக கிராமத்தில் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. நிலையில் இக்கட்டுப்பாடுகளை மீறுவோர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டது.
அதுதானே இதுதானே உலகத்துக்கு உலகத்துக்கே ஊத்துறாளா, கெட்ட ஊத்துற கஞ்சி ஊத்துறாளா, கட்டுப்பாடு சொல்லி
இது குறித்து கிராமத்தின் சார்பில் ஊரின் நுழைவாயில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது.
வந்துட்டாளா.
இந்த அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டதால் பெண்கள் சுதந்திரமாக வெளிவருகின்றனர்.
கட்டுப்பாடு வேறு ஆறு மாதம் வாங்கினது அங்கே தள்ளி போயிடுவாங்க ஊரை.
வெளியூரில் வாங்கி வெளியூர் அங்கே தள்ளி தான் குடிக்கணும், இங்கே குடிக்கக்கூடாது. அவ்வளோதான்.
இங்க குடிக்க
எவ்வளோ எவ்வளோ வருஷமா அப்படி இருக்கு?
இப்போ ஆறு மாதம் ஆறு மா ஆறு மாதம் ஆறு மாதம்.
கிராமத்துல வாங்கி யாரும் தண்ணி வண்ணி இங்கே குடிக்கக்கூடாதுன்னு போர்டு எழுதி போட்டிருக்காங்க. வாங்கினா வெளியில தான் போய் குடிக்கணும். இதே மாதிரி ஆறு மாசமா நடக்குது. இதே கிராமத்துல கூட்டம் போட்டு பேசி நடத்துறாங்க. பஸ்ஸுக்கு வரவங்க பொண்ணு பிள்ளைகளுக்கு இம்சா இருக்கு. அதனால போ குடிக்கக்கூடாதுன்னு அவங்க வெளியில தான் குடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. போர்டு எழுதி போட்டிருக்காங்க. ஆமா.
இது இதனால் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது?
இதனால எங்களுக்கு என்ன நல்லா தான் இருக்குது எழுதி போட்டதுனால. இல்லைன்னா இருக்க முடியாதுல்ல. ரவு பகல் வந்தாலும் குடிச்சு போட்டு அசிங்கமா பேச வைக்க பொண்ணு பிள்ளைக்கு அசிங்கமா இருக்குல்ல. அதுக்கிட்டே இது செஞ்சு இப்படி
சரிம்மா.
வரோம்.
ஓகே.